ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்தார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, அநேக மக்களுக்கு நான் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். அநேகர் ஜெபித்துக் கொள்கிறீங்க. அநேகர்களுக்கு என்னால் ஜெபிக்க முடியாமல் போகிறது. தயவுசெய்து நீங்கள் மனஸ்தாபப்பட வேண்டாம். நிச்சயம் உங்களுக்கு நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். அப்படி நான் ஃபோன் எடுக்காத அந்த கால்கள் ஏதாவது இருக்குமானால் என்னுடைய அது இந்த நம்பர் வந்து என்னுடைய நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பரும் ஜிபே நம்பரும் அதுதான், கான்டாக்ட் நம்பரும் அதுதான், வாட்ஸ்அப் நம்பரும் அதுதான். சரிங்களா? அதில் நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை, இல்லை எனக்கு அதை டைப் பண்ண தெரியாது அப்படின்னா வாய்ஸ் மெசேஜாவது கொடுங்க. நான் அந்த வாய்ஸ் மெசேஜை கேட்டு அப்பா என்ன பதில் கொடுக்குறாரோ அதை உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லுவேன். சரிங்களா? தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. நேற்று தினத்தில் வந்த கிட்டத்தட்ட ஒரு 27 காலுக்கு மேலே வந்திருக்குது. அதில் ஓரிரு கால்கள் மாத்திரம் நான் அட்டன் பண்ண முடிந்தது. மீதியெல்லாம் வந்த கால்கள் அப்படியே சில மிஸ்டு கால் போயிடுச்சு, சில கால்களை அட்டன் பண்ணேன். ஸோ தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த 27 நபர்களும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்புங்க. கண்டிப்பாக அதுக்காக ஜெபிப்பேன். ஜெபித்து அதுக்குரிய பதிலை உங்களுக்கு அப்பா சொல்கிறத உங்களுக்கு சொல்லிவிடுவேன். சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ சமூகத்துக்குள்ளாக தொடர்ந்து இந்த டெய்லி அணியை பாருங்கள். JCS ministry YouTube சேனலை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத பிள்ளைகள் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து, அதாவது குரூப்பில் வர்றதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சில நேரங்களிலே நாங்கள் வீடியோவை அனுப்பிச்சிடுவோம், ஆனால் குரூப்பில் அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடும். சில நேரம் மறந்து கூட போயிருக்கிறேன், சாயங்காலமாக அனுப்பிச்சிருக்கிறேன். ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அனுப்பின உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுக்காக தான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாத பிள்ளைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. உங்களுடைய நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். அவனா அவளா என்று சொன்ன மக்களுக்கு மத்தியில் உங்கள் நாமம், அதாவது உங்கள் பெயர் ஆசீர்வாதமாக இருக்கணும். உன் பெயரை பெருமைப்படுத்தும்னு சொன்னார் இல்லையா? அந்த ஆசீர்வாதம் உனக்கு வரணும்னா யோபு தன் சிநேகிதர்களுக்காக ஜெபிக்கும் போது அவன் சிறையிருப்பு மாறினது. இந்த சேனலை மற்றவர்களுக்கு நீங்கள் அறிமுகப்படுத்தும் பொழுது உங்கள் சிறையிருப்பு மாறும். உங்களுடைய பெயரையும் கர்த்தர் பெருமைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட என் அன்பு தேவ பிள்ளையே, ஓசியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 11வது அதிகாரம் 8வது வசனம். எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? நான் உன்னை எப்படி அத்மாவைப் போல ஆக்குவேன்? உன்னை எப்படி சேயீரைப் போல வைப்பேன்? என் இருதயம் எனக்குள் குழம்புகிறது, என் பரிதாபங்கள் ஏகமாய் பொங்குகிறது. எப்படி எப்படி எப்படி?
எப்படி உன்னை நான் கைவிடுவேன்? நீ நினைச்சிட்டு இருக்கிற கர்த்தர் என்னை கைவிட்டுடா, இல்லை, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட பேசிக்கிட்டு இருக்கிறார். இல்லை பாஸ்டர், என் புருஷனை கைவிட்டுட்டார், என் புருஷன் என் கூட இல்லை, பிரிஞ்சு போயிட்டார். இல்லை, உன்னை கைவிடலை, உன் புருஷனை கர்த்தர் கொண்டு வருவேன்னு சொல்றார். பாஸ்டர், என் பிள்ளைக்கு இப்படி நடந்துருச்சு. இல்லை, உன் பிள்ளைக்கு ஒன்றும் நடக்கலை. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உன் பிள்ளையை நான் கட்டி எழுப்புவேன், உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை கொண்டு வருவேன், உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஒரு ரட்சிப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வந்து ஒரு நாளில் எனக்காக அவன் ஊழியம் செய்வான் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இல்லை பாஸ்டர், என் தாய் தகப்பன் என்னை வெறுத்துட்டாங்க. இல்லை, வெறுக்கலை, உன்னை சிட்சிக்கும்படியாக ஆண்டவர் சில காரியங்களை ஆண்டவர் அவர்கள் நிமித்தம் உனக்கு செய்து கொண்டிருக்கிறார், நீ மனம் திரும்பும்படியாக. பாஸ்டர், இது மாதிரி என்னுடைய பிஸ்னஸ் ஆகிவிட்டது, ஓ நான் கைவிடப்பட்டுட்டேன். இல்லை இல்லை இல்லை, உன் கூட இருக்கிற பார்ட்னர் எப்படிப்பட்டவன் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக தேவனாகிய கர்த்தர் உன்னை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகையால் ஜாக்கிரதையாக இரு, உன்னை கைவிடவில்லை. கர்த்தருடைய ஆவியானவருக்கு மகிமை உண்டாகட்டும். என் அன்பு தேவ பிள்ளையே, இல்லை பாஸ்டர், என் சரீரம் இப்படி ஆயிடுச்சு, என்னை கைவிட்டுட்டா நான் செத்துருவேனா? இல்லை, நீ சாவதற்காக இல்லை, தேவனுடைய மகிமை வெளிப்படுவதற்காக கர்த்தர் உன்னை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்போ உன் சரீரத்தில் என் அன்பு தேவ பிள்ளை கர்த்தருடைய சுகமாக்குற வல்லமை இறங்கி கொண்டிருக்கு. பாஸ்டர், இரவு நேரங்களில் என்னால் தூங்கவே முடியல, ஓ என்னால் என்னை அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்லி என் அன்பு தேவ பிள்ளை மாந்திரிக செய்வின பிசாசுடைய கிரிகளிலே நீங்கள் அகப்பட்டு இன்றைக்கு வேதனையோடு கூட இருக்கிறீங்க. ஏன் ஆண்டவர் என்னை இப்படி நடத்துறார், ஏன் ஆண்டவர் இதை அனுமதித்தார்? இல்லை, என் அன்பு தேவ பிள்ளை, அந்த பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும்படியாக கர்த்தர் உன்னை உருவாக்கி கொண்டிருக்கிறார், உருவாக்கி கொண்டிருக்கிறார். ரபா ஹனத்து ரபா. கர்த்தருடைய வல்லமை உனக்குள்ளாக இறங்கி கொண்டிருக்கிறது. அந்த மாந்திரிக செய்வினை பிலிசுனை மாந்திரித்துடைய கிரிகளை அழிக்கும்படியாக தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அதுக்கு எதிர்த்து நில் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களை, உன்னை ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட்டதாய் சரித்திரம் வராது, வராது, வராது. யாரையும் அவர் கைவிடலை, யாரையும் அவர் கைவிடலை. யாரை கைவிடுவார் தெரியுமா? துன்மார்க்கனை கைவிடுவார், பாவியை ரட்சிப்பார். ஆனால் அதே பாவி மனம் திரும்பி துன்மார்க்கனா வாழறான் பாரு, கிறிஸ்துவுக்கு விரோதமாய், சபைக்கு விரோதமாய், ஊழியக்காரனுக்கு விரோதமாக, சபையினுடைய காரியங்களுக்கு விரோதமாய் வாழ்கிறானே துன்மார்க்கன், துன்மார்க்கர்கள், அவர்களை கர்த்தர் கைவிடுவார். என் அன்பு தெய்வ பிள்ளை, இயேசுவுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற நீ, ஓ thank you Lord, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏமாற்றப்பட்டேன், லட்சங்கள் ஏமாற்றப்பட்டேன் என்று சொல்லி ஒரு குடும்பம் இன்றைக்கு கண்ணீரோடு கூட இருக்கிறீர்கள், அழுது கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிறீங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு குடும்பமே, கர்த்தர் அந்த மனுஷனை தேவன் தொடுகிறேன் என்று சொல்லுகிறார், தேவன் தொடுகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த மனுஷன் உன்னிடத்திற்கு வந்து உன்னிடத்தில் ஏமாற்றப்பட்ட அந்த பணத்தை கொடுப்பான், கொடுப்பான். கர்த்தர் நான் சொல்லுகிறேன், விசுவாசமாயிருங்கள், இனி நீ அழுது கொண்டு அழ வேண்டாம் என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். Thank you Lord. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ள அந்த துன்மார்க்கர்களை தான் கர்த்தர் வெறுப்பார், கைவிடுவார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், தேவ சமூகத்துக்குள்ளாக உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றி துதிக்கிறோம். உன்னை கைவிட மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். எப்படி எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? அப்படி நான் கைவிட்டா என் இருதயம் குழம்புண்டா அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க அப்பா. அப்பா, எவ்வளோ பெரிய எங்கள் மேலே ஒரு அன்பு, எவ்வளோ ஒரு ஆண்டவரே பாசம், ஆண்டவரே எவ்வளவா எங்களை நேசிக்கிறீங்க அப்பா. யார் ஆண்டவரே எங்களை பார்த்து இப்படி சொல்லுவார்? நீங்க சொல்லியிருக்க, உன்னை நான் கைவிட்டுட்டா என் இருதயம் குழம்பும், ஏகமாய் தவிக்கும்னு சொல்லி இருக்கிறீங்களே அப்பா, அந்த ஒரு வார்த்தை போதும். நாங்கள் கைவிடாதபடி காக்கிற என் தேவன் எங்களோடு கூட சொன்ன இந்த ஒரு வார்த்தை போதும் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த வேளையிலே, ஜெப வேளையிலே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உம்முடைய கரம் நீட்டி நீர் பிடித்ததற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. கரம் பிடித்து நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதி. இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன் சொன்னால் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.